சண்டே மார்னிங் 7 மணிக்கெல்லாம் தேவமா வீட்டிலேருந்து அழைச்சிட்டு போகிறக்கு ஹஸ்பண்ட் வீட்டிலேருந்து வந்துட்டாங்க. சரி, காலையில் நேரமாக தானே போகிறோம், அங்கேயே போய் சமைச்சிக்கலாம் அப்படிங்கிறது என்னோட பிளானு.
சரி.
இருந்தாலும் தேவமா இவ்வளோ நாள் இருந்துட்டு என்ன தான் நேரமாக போனாலும் நான் சமைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி காலையில் நேரமாகவே எழுந்திரிச்சு பிள்ளை பசியோடு அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி எல்லாத்துக்கும் சரியாக போகிற மாதிரி தக்காளி சோறு சோயா கிரேவியும் தான் வச்சுருந்தாங்க. ஏற்கனவே கோல்டாக இருக்கா, இதுக்கு மேலேயும் ஏர்லி மார்னிங் குளிச்சோம்னா ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி அங்கேயே போய் நல்லா வெயில் வந்ததுக்கப்புறம் குளிச்சுக்கலாம் அப்படின்னு ப்ரஷ் மட்டும் பண்ணிவிட்டு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கும் வந்துட்டோம். குட்டி பையனுக்கு இது புது இடம் தானே, தூங்குறானா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு நாள் இங்கே ஸ்டே பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி மொட்டமாவும் தேமாவும் இருந்துட்டாங்க. வந்ததுமே டீ மட்டும் வச்சு குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் தான் உட்காந்துருப்போம். அப்புறம் வீட்டெல்லாம் டீப் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த கோல்டு ஃபீவரில் பொருட்படுத்தாமல் ஆளுக்கு ஒரு வேலையை பிரிச்சுட்டு கடகடன்னு செஞ்சு முடிச்சிட்டோம். அப்புறம் எல்லா திங்ஸும் அங்கங்கே ரஃபாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம். வேலையெல்லாம் முடிச்சுட்டு குட்டி பையனுக்கும் தலை குளிக்க வச்சுட்டு செஞ்ச வேலைக்கு உடம்பே ரணகலமாக இருந்துச்சு. நானும் நல்லா சுருக்குன்னு தண்ணி காய வச்சு குளிச்சு, சரி அவங்கெல்லாம் இருக்காங்களா நைட் டின்னர் கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்வோம் அப்படின்னு பூரியும் உருளைக்கிழங்கு குருமா தான் ரெடி பண்ணியிருந்தேன்.
சரி.
அப்புறம் நம்ம வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பை.